News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து EPS அவர்கள் நடத்தக்கூடிய நடைப்பயணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேத்து 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு போயிருக்காரு. ஒன்னு வந்து குன்னூர், இன்னொன்னு வந்து உதகமண்டலம், அதாவது ஊட்டி. இப்போ குன்னூர் ஊட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டுமே ஹில் ஸ்டேஷன். பொதுவாகவே ஊட்டிக்கு யாராவது டூர் போறாங்க இல்லை ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணாங்க அப்படின்னா இ பாஸ்ன்றது ஒன்று இருக்கு ஊட்டியை பொறுத்த அளவுக்கு. ஸோ நம்ம இப்போ அப்ளை பண்ணி இ பாஸ் எப்போ அவங்க ஓகே பண்றாங்களோ அதுக்கப்புறம் தான் ஊட்டிக்கே போக முடியும். இவர் அங்கே பேச ஆரம்பிக்கும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 2026ல அதிமுக ஆட்சி அமைஞ்ச பிறகு இந்த இ பாஸ் முறையை நான் ரத்து பண்றேன். ஏன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. ஊட்டிக்கு வரணும் அப்படின்னாலே ஒரு 1 month 2 month wait பண்ண வேண்டியதா இருக்கு. வெயிட் பண்றதை ஸ்டாப் பண்ற வகையா நாங்க இந்த இ பாஸை நிறுத்த போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது போக ஊட்டின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த கேரட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அதிகமா கிடைக்கக்கூடியது கேரட் தான். அந்த இவர் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது போயிட்டு இருக்காரு. அவர் வேனை நிப்பாட்டி தோட்டத்துல பறிச்ச ஃப்ரெஷ் கேரட் எடுத்துட்டு வந்து விவசாயிகள் அவர்கிட்ட கொடுத்துட்டு,
கழுவி விற்கிறோம் நாங்கள்.
இது எவ்வளவு நாள் வரைக்கும் இது கெடாது இருக்கும்?
இது ஒரு வாரம் கெடாம இருக்குங்க சார்.
ஒரு வாரம் கெடாது இருக்கும்.
கெடாம இருக்கும். விவசாயிகள் கேரட்டு, பூண்டு, பீட்ரூட்டு, பிரக்கோலி எல்லாம் பயிரிடுறாங்க சார்.
எல்லாமே
இது அதிகமா எந்த பகுதிக்கு விற்பனை ஆகுது?
பெங்களூரு, கேரளா.
பெங்களூரு, கேரளா, மைசூர்.
ஐயா இந்த மாதிரி ரொம்ப கம்மியா வாங்குறாங்க, நாங்க விளைவிக்கிறத விட கம்மியா எடுத்துக்கிறாங்க, நீங்க தான் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட அந்த மக்கள் எல்லாம் வந்து அவங்களோட கோரிக்கையெல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
இவருமே அதை கேட்டுட்டு கண்டிப்பா இதுக்கு என்ன செய்யணுமோ ஆட்சி அமைஞ்ச பிறகு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி அதிமுக ஆட்சியில என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாரோ அது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாரு. இப்போ உதாரணத்துக்கு அம்மா உணவகம் வந்து ஏழை மக்களுடைய பசியை வந்து தீர்த்துச்சு இல்லையா? நிறைய இடங்கள்ல வந்து அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க, எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஏழை எளிய மக்களுடைய பசி போக மாட்டுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த முதியவர்கள், இப்போ உதாரணத்துக்கு நேத்து கூட ஒரு இடத்துல மருத்துவமனைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேப்பர்ல எனக்கு அம்மா உணவகத்தை தரங்க, 3 மாதமா மூடியே இருக்கு, பசி ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அவர் போராட்டம் நடந்துட்டே போறாரு. எல்லாருமே இதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நடந்துட்டே போயிட்டு இதை பாருங்க, அதிமுக ஆட்சியில நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாங்க, ஆனா திமுக ஆட்சியில எல்லாத்தையும் மூடிட்டு அது மட்டும் இல்லாம அவங்க செய்யற ஒரு சில விஷயத்துக்கு அவங்களுடைய சொந்த பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தாரு.
ஆமா, அது மட்டும் இல்லாம அப்புறம் இன்னொரு விஷயம் மெயினா அவர் ஊட்டியில பேசின விஷயம் என்ன அப்படின்னா, ஊட்டியில வந்து கேரட் இது எல்லாத்தையும் தாண்டி தேயிலை விவசாயன்றது ரொம்ப அதிகம்.
ம்.
ஏன்னா எஸ்டேட் எஸ்டேட்டா டீ எஸ்டேட் நிறையவே இருக்கும். அங்க வந்து தேயிலை விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ மானியம் வேணும், ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கான நிவாரணம் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே நாங்கள் சரி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தேயிலை விவசாயத்தை பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஸோ அடுத்தது கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராயம் விபத்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம்.
68 பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. தலா ஒருத்தருக்கு 10 லட்சம்ன்ற மாதிரி தமிழ்நாடு அரசு நிவாரணமும் கூட கொடுத்துச்சு. இது எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இதை கூட அங்கே மென்ஷன் பண்ணி பேசியிருந்தார். இந்த கள்ளச்சாராயம் குறித்தோ பல விஷயங்கள் பேசியிருந்தாரு.
கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்த 68 பேர் இருந்தாங்க. அந்த 68 பேர் இறந்த பிறகு அங்க இருக்கின்ற அந்த அதிகாரிகள் மட்டத்திலேயே குழு போட்டு விசாரிக்கப்பட்ட போது நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐ விசாரணை வேணும்னாங்க. சிபிஐ விசாரணை மேற்கொள் சொன்னதை உடனே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. இவர்களுக்கு எதுக்கு அக்கறை?
அது போக இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா சில விஷயங்கள் பேசப்பட்டு வருது. என்னன்னா, திமுகவுடைய இந்த ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கட்டிடங்களோட அவல நிலையை பத்தி. இப்போ நேத்து கூட கட்டி 6 மாசம் கூட ஆகல, ஸ்கூல் பசங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ல மேல இருக்கும்ல கான்கிரீட்டு, அதுல இருக்கக்கூடிய பூச்செல்லாம் கீழே விழுந்திருக்கு.
ஆமா.
அதாவது பெஞ்ச் மேலேயே விழுந்திருக்கு.
ம்.
பெற்றோர்லாம் வந்து வேதனை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ ஒன்று பார்த்தோம். அது போக ஒரு ஹாஸ்பிட்டல், சுகாதார நிலையம், அரசு சுகாதார நிலையம் சொல்லுவாங்கல்ல, அதோட செவுரு இடிஞ்சு விழுந்திருக்கு. இன்னும் ஒரு படி மேலே போய் ரேஷன் கடையில் ஊழியர்கள்லாம் உட்காந்துருக்கும் போதே ரேஷன் கடையோட மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ அதில் ஒரு முதியவருக்கு தலையெல்லாம் பலத்த காயம், ரத்த காயத்தோட ஹாஸ்பிட்டல்லையும் அனுமதிச்சிருக்காங்க. இவங்க கட்டடம் கட்டுறாங்களா இல்லை இதுல கூட கமிஷன் எடுத்து கரப்ஷன் தான் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருந்தாரு.
ம். அதே மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து ஜெர்மன் பயணம் போயிட்டு வந்தார்ல. போயிட்டு வந்துட்டு டிஎம்கே IT wing page போய் பார்த்தோன்னா தெரியும். பயங்கரமான வீடியோஸா வரிசையா வருது. நான் ஜெர்மன் பயணம் போயிட்டு வந்துட்டேன், என்கிட்ட என்ன கேள்வினாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது ஜெர்மன் பயணத்தை பத்தி யாருமே இங்க கேட்கல. தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது அவர் மறுபடியும் அரைச்சமாவே அரைக்கிறாரு. மத்திய அரசை நாங்க வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கோம், எங்களுக்கு தர வேண்டிய நிதியை வந்து தரல, ஜிஎஸ்டி வந்து உயர்த்திட்டாங்க, இப்பதான் நமக்கு தெரியும் ஜிஎஸ்டி வந்து மாற்றி அமைச்சு 22ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறியுமே இந்த ஜிஎஸ்டி நிதி விஷயம் அப்படின்றத மத்திய அரசை வந்து குற்றம் சாட்டணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருந்தாரு. அது போக அவர் என்ன விஷயம் சொன்னாரு அப்படின்னா, நாங்க இது வரைக்கும் வந்து இந்த வாக்குறுதிகள் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தோம், எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம், அது போக எக்ஸ்ட்ராவே நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டா அந்த எலெக்ஷன் வேற வரப்போகுது, 6 மாசம் தான் டைம் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு கரங்கள் திட்டமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ ஒரு 3 மாசம் 4 மாசமா தான் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க எக்ஸ்ட்ராவா பண்ணியிருக்கோம், திமுக ஆட்சியில நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்கோம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம டிஎம்கேவோட ஐடி விங்ல இன்னொரு ஒரு பிரம்மாண்டமான காட்சியெல்லாம் போட்டிருந்தாங்க. அது என்னன்னு காமிக்கிறேன். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சாங்க, சின்ன சின்ன துண்டா போட்டு ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோட படத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா அண்ணா அவர்களுடைய படத்தையும் நம்ம கருணாநிதி அவர்களுடைய படத்தையும் வச்சிருக்காங்க. அதாவது இதுல அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, திமுகனாலே இவங்க 2 பேர் தான் உருவாக்கியிருக்காங்க, இவங்க 2 பேர் தான் வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லி சொல்றாங்களே. நிறைய பேருக்கு வந்து பின்னாடி வரலாற்று கதைகள் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து திமுக அப்படின்ற ஒரு கட்சியை வளர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டாரு. அவர்கிட்ட இருந்து கலைஞரும் சரி அண்ணா அவர்களும் சரி எப்படி அடிச்சு புடுங்கிட்டு போனாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி திமுக கட்சியை வளர்க்கறதுக்காக இவங்க 2 பேர் மட்டும் இல்ல, நிறைய வரலாற்று தலைவர்கள் பாடுபட்டிருக்காங்க. ஆனா அது எதையுமே பேசாம குடும்பத்தை மட்டும் கையில வச்சுட்டு மன்னராட்சி பண்ணிட்டு, எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே தான் முதலமைச்சர், குடும்பத்துல இருக்கிறவங்க தான் அமைச்சர், நாங்க தான் வந்து தமிழகத்தை ஆளுவோம், நாங்க தான் எல்லாமே, நாங்க இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து நிறைய திட்டங்கள் சொன்னாங்க இல்லையா? அந்த திட்டங்கள்ல ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு போறான்.
ம்.
அவங்க அம்மா கேக்குறாங்க, இந்தாடா பழைய சோறு வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்றானா, எனக்கு வந்து ஐயா கொடுக்குற சாப்பாடு இருக்கு ஸ்கூல்ல, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. அதுல வந்து சுவையா இருக்கும், நீ கொடுக்குற சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னானா.
ம். எது இவங்க போடுற உப்புமா வந்து சுவையா இருக்குமா? ஆக்சுவலி எனக்கு என்னென்ன போடுறாங்க அப்படின்னு தெரியாது. நான் அந்த ஒரு லோட் ஆட்டோ மாதிரி இருக்கும்ல, அதுல அந்த காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு காலையில என்னென்ன கொடுக்குறாங்க, அந்த 5 நாளைக்கும் என்னென்ன சாப்பாடு கொடுக்குறாங்கன்ற மெனு அதுல இருந்துச்சு.
ம்.
கிச்சடி கொடுக்குறாங்க, உப்புமா கொடுக்குறாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க. இதுல சத்து எங்க இருக்கு, இதுல சுவை எங்க இருக்குன்னு தெரியல. யாராவது 5வதுக்குள்ள படிக்கிற பசங்களுக்கு கிச்சடி உப்புமாலாம் கொடுப்பாங்களா? எனக்கு தெரிஞ்ச வீட்லயே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இதை இவங்க ஸ்கூல்ல கொடுக்கறதே தப்பு. அதுல பெருமை வேற, நாங்க சத்துணவு கொடுக்குறோம், சத்தான உணவு கொடுக்குறோம், இதுல ஊட்டச்சத்துக்காக அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம்னு வெட்டி பந்தாதான் பீத்துறாங்களே தவிர சாப்பாடு அந்த மாதிரி அதுக்கு தரமாவே இல்லை. ஏன்னா இப்போ இவங்க மதியம் கொடுக்கக்கூடிய சத்துணவுல கூட புழு இருக்குது, சாப்பாடு வேகலை அப்படின்னு குழந்தைங்க, அந்த சாப்பிட்ற குழந்தைங்களே பேசின வீடியோ கூட சமீபத்துல நம்ம பார்த்திருந்தோம்.
ம். ம்.
என்னடா மாணவர்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டுல கூடவா இந்த மாதிரி ஒரு ஊழலை பண்ணுவீங்க அப்படின்ட்டு பொதுமக்கள் எல்லாருமே ஒரு கேள்விதான் எழுப்பிட்டு இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு நாங்க சொன்னதையும் செஞ்சிருக்கோம் சொல்லாததையும் செஞ்சிருக்கோம்னு ஒரு வெட்டி பந்தா பேசிட்டு இருக்காங்களே, என்ன சொல்றதுன்னு தெரியல.
ம். இதை தாண்டி அப்படியே கதையா எழுதுறாங்க. என்ன கதைன்னா, அந்த பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ அம்மா வீட்டில் இருக்காங்க.
ம்.
அம்மா ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
அப்போ வந்து இலவச பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணில் சிக்குது.
ஆ.
அந்த இலவச பேருந்துல ஏறி போறாங்கன்னா சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறாங்களா. பையனும் வந்துட்டான். வந்துட்டு அம்மா என்னம்மா வெளியே போயிட்டு வர, உன்கிட்ட தான் காசு இல்லைன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கறானா. உடனே அம்மா வந்து ஐயா கொடுத்த 1000 ரூபாய் இருக்குல்ல, வந்துருச்சு எனக்கு, அதனாலதான் நான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன், வா சட்டை எடுக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா கூப்பிடுறாங்களா அப்படின்ற மாதிரி இந்த ஐடி விங்ல அழகா கதையா போட்டிருக்காங்க. இங்க பாரு,
இல்ல எனக்கு புரியல, இவங்க கொடுக்குற 1000 ரூபாயில புள்ளைக்கு சட்டை துணி எடுத்துடலாமா? ஏங்க இன்னைக்கு ஒரு ஜவுளி கடைக்கு போங்க, ஒரு ஜட்டியோட விலை எவ்வளவுன்னு தெரியுமா? குறைஞ்சபட்சம் ஜட்டியே ஒரு 300 ரூபாயிலேருந்து 200 ரூபாய், 200லேருந்து 300 வரைக்கும் விற்குது.
400 ரூபாய் இருக்கு.
இதை வச்சுட்டு எப்படி அவங்க சட்டை ட்ரௌசரு எல்லாம் எடுப்பாங்கன்னு எனக்கு புரியல. இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சரியா, அதுவும் எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல, சிலருக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதுவும் கொடுக்குற 1000 ரூபாய்க்கு நீங்க மேக்கப் போட்டு சுத்துறீங்களே அதெல்லாம் ஏது, நாங்க கொடுக்குற 1000 ரூபாய் தானே.
ம்.
இந்த நல்லா நகையெல்லாம் போட்டு சுத்துறீங்களே அதெல்லாம் ஏது, நாங்க கொடுக்குற 1000 ரூபாய் தானே. இப்ப சட்டை துணி எடுக்கிறது கூட இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் தான்.
ம்.
1000 ரூபாய் வச்சுட்டு இவங்க என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஒரு வாரம் செலவு ஓட்ட முடியுமா? அதுவே ரொம்ப கஷ்டம். விலைவாசி எல்லாம் அவ்வளோ ஏத்தி வச்சிருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து நான் விலைவாசியை குறைக்கிறோம், மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இவங்க வந்த பிறகு 5 மடங்கு விலைவாசி எல்லாமே உயர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களோட விலையே அவ்வளோ இருக்கு. அந்த 1000 ரூபாயில அதையே வாங்க முடியாது. இதுல என்னென்ன போ.
ம். அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு ஒரு அமைச்சர் தெரியும்னு நினைக்கிறேன், ஓசி ஓசின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா?
ஆமா.
அவர் வந்து கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருப்பாரு. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த ஒரு வருஷத்துலேயே பேசியிருப்பாரு. என்னன்னா, மகளிருக்கு மட்டும் நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம்னு நினைக்காதீங்க, அந்த அம்மாவோட பொண்ணுக்கும் சேர்த்து தான் 1000 ரூபா கொடுக்குறோம் புதுமை பெண் அப்படின்ற திட்டத்துல.
நீ யார் கூட வேணாலும் ஃபோன் பேசணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் வாங்கிக்கோ, ஃபோன் பேசு, யார் கூட வேணாலும் ஊரை சுத்து, அதுக்காக தான் இந்த 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருந்தாரு.
ம். அவர் மட்டும் கிடையாது, திமுகல இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், ஏன் அடிமட்ட உறுப்பினர்கள் கூட மக்களை பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவங்க விமர்சிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஆபாசம் நிறைந்த வார்த்தைகளா இருக்கட்டும், பொதுக்கூட்டத்துல பொது மேடையிலே அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுன்றது திமுகவுக்கு ரொம்பவே சர்வ சாதாரணமான விஷயம் தான். ஸோ இன்னைக்கும் கூட எடப்பாடி சில தொகுதிகளுக்கு போறாரு. இன்னைக்கு எங்க போறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். நன்றி.
நன்றி.